எல்லாருக்கும் வணக்கம் சார் எனக்கு ரெண்டே ரெண்டு கேள்வி தான் குழந்தைங்க பிறந்த பிறகு ஒரு வருஷம் ஆண்ட பிறகு பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதுன்றீங்க அவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாதுன்றீங்க அதே மாதிரி உங்கள் இஸ்லாமில் இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாதுன்றீங்க அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க அதாவது பிறந்த நாள் கொண்டாடுவது அல்லது இறந்த ஒரு ஆளுடைய நினைவாக அவங்களுடைய போட்டோக்களை வீட்டுக்குள்ளே வைக்கிறது இதெல்லாம் நீங்கள் முஸ்லீம்கள் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே இது சரியா பிறந்த நாள் கொண்டாடினதால் என்ன அது கொண்டாடலாம் தானே அப்படிங்கிறாங்க பொதுவாக இந்த கேள்விக்கு நாங்கள் மட்டும் பதில் சொல்கிறது இல்லை பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களை நிறைய பேர் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடுறதில்லை முஸ்லீம்கள் மட்டும் இல்லை முஸ்லீம் அல்லாதவும் நிறைய பேர் கொண்டாடாமல் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா ஏங்க நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடலை அப்படிங்க கேட்டிங்கன்னா அழகாக பதில் சொல்லுவாங்க நான் பிறந்தேன் என்றால் அதில் என்னுடைய உழைப்பு என்ன முதல் கேள்வி கேட்குறாங்க எனக்கு பிறந்த நாள் நான் கொண்டாடுறேன் அல்லது என் குடும்பத்தார்கள் கொண்டாடுறாங்க வச்சுக்கிடுவோம் நான் பிறந்ததில் எனக்கு உழைப்பு என்ன என்னுடைய அறிவு என்ன அல்லது என்னுடைய சிந்தனை எதுவாக அதில் என்னுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கா ஒன்றுமே இல்லை பிரயோகனாக பிறந்தாலும் கொண்டாடணும் உண்மையிலேயே என்னை பெற்றெடுத்தது என்னுடைய பெற்றோர்கள் அப்போ பெற்றோர்களுக்கு வேணால் நீ மரியாதை செய் என்னை தாய் வயிற்றில் சுமந்தாங்க அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யி பத்து மாதம் அவங்க சுமந்தது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எனக்கு தாய்ப்பால் ஊட்டியது பத்து பதினஞ்சு இருபது வருஷம் நான் புத்தி தெளிகிற வரையிலையும் எனக்கு சாப்பாடு கொடுத்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து பக்குவமாக வளர்த்தது இது என் பெற்றோர்கள் இல்லையா நான் திடீர்னு வரலையே அப்போ இன்னும் நான் பிறந்தது வந்து என்னுடைய பெற்றோர்களுடைய உழைப்பு என்னுடைய பெற்றோருடைய பராமரிப்பு என்னுடைய பெற்றோருடைய தியாகம் அம்மா அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பிறந்துட்டேன் நான் பிறந்துட்டேன் நான் பிறந்துட்டேன் எனக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுவது அது கொண்டாடுங்கன்னு சொல்கிறதுல ஏதாவது அறிவுக்கு சம்பந்தம் இருக்கா இப்படின்னு நாங்கள் கேட்கல யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடவில்லையோ அவங்க எல்லாருமே இந்த கேள்வி முன்வைக்கிறாங்க சமூக வலைதளங்களில் வீடியோக்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை சொல்லுவாங்க இதில் பிறந்ததில் எனக்கு என்னப்பா இருக்கிறது எனக்கு ஒன்றுமே கிடையாது நீங்கள் எதார்த்தமாக யோசிச்சாலும் அதுதான் உண்மை அப்போ அந்த அடிப்படையில் முதல்ல பிறந்த நாள் விழா கொண்டாடணும் அப்படிங்கிறது இது இது அறிவுபூர்வமாகவே அது சரியாக தெரியலை ரெண்டாவது வந்து எங்களுடைய இஸ்லாத்தில் பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வணக்கத்தை அல்லது ஒரு செயல்பாட்டை செயல்முறையை எங்கள் இஸ்லாம் எங்கேயுமே எங்களுக்கு கற்றுத்தரலை அதுக்கு காரணமே அதுதான் நான் பிறந்ததுக்கு நான் எந்த எதுவுமே நான் செய்யலை என்னுடைய பெற்றோர்கள் பிறந்தார்கள் என்றால் அதில் அவங்க பிறப்பில் அவங்களுடைய தியாகம் எதுவுமே இல்லை பிள்ளைகளை வளர்ப்பதில் தியாகங்கள் இருக்கிறது பிறப்பில் எந்த தியாகமோ அவங்கவுங்க செய்கிறதே இல்லை அது மேலே இது கொண்டாட தேவையில்லை அடுத்து ரெண்டாவது இந்த பிறந்த நாள் இன்னைக்கு எல்லாருமே நிறைய பேர் கொண்டாடுறோம் கொஞ்சம் பேர் கொண்டாடாமல் இருக்கிறோம் அது என்ன வருஷத்துக்கு ஒருவர் கொண்டாடுறாங்க இந்த கேள்வியும் கேட்குறாங்க உதாரணமாக போன வருஷம் டிசம்பர் பத்தொம்பதாம் தேதி பிறந்தார் இந்த வருஷம் டிசம்பர் பத்தொம்பதாம் தேதி தான் பிறந்தாலும் கொண்டாடுறாங்க இந்த வருஷம் வருஷம் கொண்டாடணும் அப்படின்னு யார் சொன்னார் யா எந்த மகான் சொன்னார் எவ்வளோ பெரிய அறிஞர்கள் சொல்ல காட்டுங்க அதுக்கு அதுக்குண்டான அறிவியல் ரீதியான காரணம் என்ன போன வருஷம் நான் பிறந்தேன் இந்த வருஷம் அதே தேதியில் பிறந்த நாள் கொண்டாடணும் என்பதற்கு அறிவியல் ரீதியான காரணம் என்ன ஏன் வார வாரம் கொண்டாடக்கூடாதோ மாதம் மாதம் கொண்டாடக்கூடாதோ ஏன் டெய்லி கொண்டாடக்கூடாது இந்த கழிவு வருமா இல்லையா பிறந்த நாள் கொண்டாடணும் அது நியாயம்னே வச்சுக்கிடுவோம் அது சரி ஒரு மன மகிழ்ச்சிக்கு நாம் கொண்டாடுகிறோம் ரைட்டு வச்சுக்கிடுவோம் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோம் அப்படின்னா கூட அது ஏன் வரிசதுபூர்வம் கொண்டாடுறியா ஏன் மாதம் மாதம் கொண்டாடினா என்ன பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒருவர் பிறந்து விட்டார் மார்ச் பதினாலாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடுங்களேன் நம்ம நடைமுறையில் அப்படி வச்சிருக்கிறோம் யாரோ ஒரு ஆள் கண்டுபிடிச்சது யாரோ பின்பற்றினது அதை நம்ம நடைமுறையில் வச்சுக்கிட்டு அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் ஏன் மாசம் மாசம் கொண்டாடினா என்ன வார வாரம் கொண்டாடினா என்ன அப்படி கொண்டாடுறது இல்லை கேட்டா என்ன சொல்லிடுவோம் பழக்க வழக்கம் அப்படி இல்லப்பா அப்படின்ட்டு போயிடுறோம் ஏன் பழக்க வழக்கத்தை மாத்துக்க எத்தனையும் தானே இருக்கிறோம் ஒரு நேரத்துல வந்து பஸ் கிடையாது இன்னைக்கு பஸ்ல போறோம் ஒரு நேரத்துல ஃப்ளைட்டு கிடையாது இன்னைக்கு ஃப்ளைட்டில் போறோம் ஒரு நேரத்தில் செல்போன் கிடையாது இன்னைக்கு செல்போன் இருக்குது இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதானே செய்யுது தானே இருக்கிறோம் பிறந்த நாளை மாத்துவோம் வருடா வருடத்துக்கு பிறந்த நாள் என்பதை விட வார வாரம் அல்லது மாதம் மாசம் ஒரு பிறந்த மாசத்துக்கு ஒரு வருஷமும் வேண்டாம் ஒரு மாசமும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம்ங்கிற மாதிரி ஆறு மாசத்துக்கு ஒரு பிறந்த நாள் அப்படியா கொண்டு வருவோம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க பிறந்தநாள் அது என்ன வருஷ வருஷம் பிறந்த நாள் என்ன அளவுகோல் அதனுடைய உடைய என்ன அதுல அறிவியல் ரீதியாக என்ன ஒண்ணுமே கிடையாது நம்ம பிறந்த நாள் என்ற அடிப்படையில் கேட்க விட்டுதோ பிறந்த நாள் அடிப்படையில் ஒரு ஆளுக்கு உணவு கொடுக்குறோம் ஒரு மகிழ்ச்சி இருக்குது இதை தாண்டி ஒரு புத்தி ரீதியாக அறிவியல் ரீதியாக எந்த காரணத்தையும் யாரும் சொல்ல இயலாது யதார்த்தமான நிலை அதனால் இஸ்லாமும் அதை வந்து பெருசாக வலியுறுத்தலை அதனால நாங்களும் செய்கிறது இல்லை அதனால அதை உற்றுதோம் அதே மாதிரி தான் இறந்த நாள் இறந்த நாள் ஒரு ஆள் இறந்துட்டார் அவருடைய வைங்க அது வந்து மற்ற கொள்கை உழவங்க வச்சுக்கிடுவாங்க எங்கள் இஸ்லாத்தை பற்றி தான் நான் சொல்கிறேன் மற்ற மதங்களில் இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வைக்கிறது இறந்தவங்களுடைய ஃபோட்டாவுக்கும் மாலை அணிவிக்கிறது சிலைகளுக்கு வழிபாடு செய்கிறது அது அவங்களுடைய சித்தாந்தம் அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அது சரியா தப்பா என்பதை அவங்க விளக்குவாங்க ஏன்னா மற்ற மதத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது தானே இஸ்லாத்தை பற்றி நாங்கள் சொல்லுவோம் மற்ற மதங்களில் இறந்தவங்களை வழிபாடு பண்ணுவாங்க இறந்தவங்களுக்கு நிறைய காரியங்கள் செய்வாங்க அது அவங்களையும் சார்ந்தது அதை பற்றி எங்களுக்கு தெரியாது அதே நேரத்தில் முஸ்லீம்கள் வந்து அதை நாங்கள் செய்கிறது இல்லை ஏன் செய்கிறது இல்லைன்னா எங்கள் இஸ்லாம் அதை வலியுறுத்தலை எங்கள் இஸ்லாம் அதையெல்லாம் தடை செய்கிறது ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவருடைய ஃபோட்டோ வச்சு என்ன செய்ய போகிறீங்க அதனால் என்ன நினைவு நினைவு அப்படின்னு சொன்னால் மனசில் தானே இருக்கும் இப்போ எத்தனையோ பேர் ஃபோட்டோவே இல்லாத காலத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்காவது ஃபோட்டா இருக்குது ஃபோட்டோ இல்லாத காலத்தில் அவங்களுடைய பெற்றோர்கள் இறந்துருப்பாங்களே உறவுக்காரங்க இறந்துருப்பாங்களே அவங்கள நினைச்சே பார்க்கலையா கண்டிப்பாக நினைவு இருக்கும் போட்டோவே இல்லாத காலத்தில் வாழ்ந்த மக்களும் கூட அவங்க காலத்தில் நல்லவர்கள் இருந்திருப்பாங்க பெற்றோர்கள் இறந்திருப்பாங்க ஒரு எல்லாம் இறந்து தான் போயிருப்பாங்க நினைக்காமல் இல்லை இன்றைக்கி நம்ம நினைச்சிட்ருக்குறோமே இப்போ உதாரணத்திற்கு முகம்மன் நபி இறந்துட்டாங்க அவங்களுக்கு ஃபோட்டோ கிடையாது அவங்க உருவம் என்னென்னு எங்களுக்கே நீங்கள் தெரியாது புத்தகத்தில் எழுதி வச்சிருப்பாங்க முகம்மன் நபி நல்ல செவுத்தாள் நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பாங்க அப்படின்னு இருக்குது அது வரலாற்று ரீதியாக எழுத்து ரீதியாக இருக்கிறது ஆனால் அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும் முஸ்லீம்களில் யாரும் வரைஞ்சு கூட பார்த்தது கிடையாது வரைய கூட மாட்டோம் அந்த எழுத்தை அப்படியே ஓவியமாக தீட்டவும் மாட்டோம் ஏன்னா முகமது நபி இப்படித்தான் அப்படின்னு நான் வரைஞ்சிட்டோம்னா எல்லாருடைய மனசுலையும் இதுதான் முகம்மதுன்னு வந்துடும் உண்மையிலேயும் முகமது நபி வேற மாதிரி கூட இருக்கலாம் அப்போ அதனால் முகம்மது நபியுடைய உருவத்தை கூட நாங்கள் வரைய மாட்டோம் ஆனால் முகமது நபியை நினைக்காத மணித்துளிகள் கூட கிடையாது முஸ்லீம்களை நீங்கள் யாரை நீங்கள் கேளுங்க எல்லா நேரத்திலையும் முகமது நபி நாங்கள் நினச்சிக்கிட்டே தான் இருப்போம் அந்த முகமது நபியுடைய காலத்தில் வாழ்ந்த தியாகிகள் நிறைய பேர் இருந்தாங்க அவங்களையும் நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் இருப்போம் ஒவ்வொரு தொழுகையில் அல்லது எங்களுடைய சொற்பொழிவுகளில் பள்ளிவாசலுக்கு போகும்போது அப்போ அதனால் ஃபோட்டோ இருந்தால் தான் நினைக்கணும் அப்படிங்கிறது இல்லை ஃபோட்டோ இருந்தாலும் சரி ஃபோட்டோ இல்லாமல் இருந்தாலும் சரி நம்ம கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுடைய சிந்தனை நமக்கு உள்ளத்துக்கு வரும் அதே நேரத்தில் இதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொன்னதுனால இது போன்ற ஃபோட்டோக்களை நாங்கள் வைக்கிறது இல்லை Allahu akbar Allahu akbar